இது ஒரு தாமதமான பதிவு. அதுக்கு முதல்ல நீங்கள் எல்லாரும் என்னை மன்னிக்கணும். நேற்று முந்தின நாள் கதைச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு சம்பவத்தை பற்றி கதைக்கும் போது முதல்ல வெளிவர்ற தகவல்களை மட்டும் வச்சு கொண்டு கதைக்கவும் முடியாது. சம்மந்தப்பட்ட நபர்கள் அதை பற்றி வாய் திறக்காமல் சில விஷயங்களை பற்றி நாங்கள் எங்களுடைய ஒப்பீனியனை சொல்லவும் முடியாது. இப்போ நாங்கள் கதைக்க போகிற இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களே அந்த மாணவியினுடைய அம்மாவும் அப்பாவும் வெளியில் வந்து ஊடகங்களை எதிர்கொண்டு இதுதான் நடந்தது என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறதால இதை பற்றி நாங்கள் கதைக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இந்த சம்பவத்தில் உண்மையிலேயே என்னதான் நடந்தது என்றதை பற்றி இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற எல்லா தகவல்களையும் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். கொட்டாஞ்சேனையில் 29ஆம் தேதி ஒரு மரணம் நடக்குது. 7வது மாடியிலிருந்து குதிச்ச 11ஆம் தரத்தில் படித்து கொண்டிருக்கிற 16 வயதான மாணவியினுடைய உயிர் காவு கொள்ளப்படுது. தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டார் என்றது செய்திகளில் பேசப்பட்டிருந்தது. இதுக்கான காரணம் என்னன்றதை பற்றி அந்த நேரத்தில் வந்து எந்த ஒரு முதல் கட்ட தகவலின் அடிப்படையில் எந்த ஒரு மேலதிகமான விவரமும் தெரியாது. அதுக்கு பிறகு சில தகவல்கள் வெளிவருது. தனக்கு இருந்த மன அழுத்தம் காரணமாக தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டார் என்ற மாதிரி ஊடகங்களில் இந்த செய்தி வெளிவந்திருந்தது. இப்போ நான் முதல்ல சொல்ல போகிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒஃபிஷியல் தகவல்கள். அதுக்கு பிறகு மிச்ச விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு இதை பற்றின விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு என்ற ஒரு உத்தியோகபூர்வமான ஒஃபிஷியலான தகவலை பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பக்கம் இலங்கையில் இருக்கிற இன்னும் ஒரு ஊடகம் சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜ போல்ராஜை தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்தில் இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. அமைச்சு என்ற ரீதியிலையும் அமைச்சர் என்ற ரீதியிலையும் சம்பந்தப்பட்ட தரப்புகள்கிட்ட இருந்து நான் ஒரு அறிக்கையை கோரியிருக்கிறேன். அந்த அறிக்கைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்ற வாக்குறுதி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கும் இந்த சிறுமியினுடைய மரணம் சம்பந்தமான தகவல்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்ற தகவலையும் அந்த ஊடகத்துக்கு சிறுவர் மகளிர் விவகார ராஜாங்க அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இதை பற்றி கதைக்கணும்னு சொல்லி நான் யோசிச்சதுக்கு பிறகு நேற்று முந்தின நாள் கதைச்சிருக்கலாம். ஆனால் முதல் கட்ட தகவல்களை மட்டும் வச்சு கொண்டு நாங்கள் கதைக்க முடியாது என்ற அடிப்படையில் நான் மேலதிகமான தகவல் இல்லைன்றதால அதை பற்றி கதைக்காமல் தவிர்த்திருந்தேன். இன்றைக்கு கதைக்கணும்னு சொல்லி முடிவெடுத்ததும் கூட போலீஸ் தரப்பில் நடத்தப்படுற விசாரணைகள் சம்பந்தமான இந்த ஒரு அப்டேட்டும் பெரிய அளவில் ஊடகங்களில் வெளிவந்த மாதிரி இல்லை. இப்போ என்னுடைய நண்பரை தொடர்பு கொண்டு போலீஸ் ஊடக பிரிவிட்ட கேட்டு சொல்ல சொன்னதும் கஷ்டப்பட்டு 6-7 தடவை தொடர்பு கொண்டதுக்கு பிறகு ஒரு சில தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. போலீஸ் சொல்ற விளக்கம் என்னன்னு சொன்னால் ஒஃபிஷியல் தகவல், உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை நான் முதல்ல சொல்றேன். அதுக்கு பிறகு என்னுடைய ஒப்பீனியனையும் இது எப்படி நடந்திருக்கலாம் என்ற விஷயத்தையும் நாங்கள் பார்க்கலாம். போலீஸ் ஊடக பிரிவு சொல்லியிருக்கிற விளக்கம் என்னன்னு சொன்னால் இந்த சிறுமியினுடைய மரணம்ன்றது ஒரு தற்கொலை என்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு மேல விசாரிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது என்றது கொட்டகேனா போலீசினுடைய ஒரு விளக்கம். 1.5 வருஷத்துக்கு முதல்ல இன்னும் ஒரு பாடசாலையில் இந்த குறிப்பிட்ட சிறுமி படிச்சு கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஆசிரியர் சம்பந்தமாக குற்றம் சாட்டப்பட்டு அந்த காலகட்டத்தில் அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்தார். அது ஒரு வேற விஷயம். இப்ப இந்த சிறுமியினுடைய மரணம் சம்பந்தமா அந்த சிறுமியினுடைய அம்மாட்டையும் அப்பாட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மன அழுத்தம் காரணமா தங்களுடைய மகள் தற்கொலை செய்து கொண்டார் என்ற மாதிரி தான் ரெண்டு பேரும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி இதுக்கு மேலேயும் விசாரிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இதுவரைக்கும் இதை பற்றி வேற யார்கிட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவும் இல்லை. ஒரு ஆசிரியர் சம்பந்தமா வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது போன வருஷத்துல நடந்த சம்பவம் பற்றி. இப்ப நடந்திருக்கிற தற்கொலை சம்பந்தமா யார்கிட்டையும் விசாரணைகள் நடத்தப்படல. அம்மாவும் அப்பாவும் இந்த மாதிரியான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாங்க. எதிர்வரும் நாட்கள்லையும் இனி விசாரணைகள் நடக்காது என்ற மாதிரியான ஒரு தகவலை தான் போலீஸ் ஊடக பிரிவுல இருந்து இல்லாட்டி கொட்டாஞ்சன பொறுப்பதிகாரி மூலமா இந்த தகவலை வந்து ஒரு நண்பர் மூலமா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த நண்பருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. தன்னுடைய நேரத்தை வந்து நீண்ட நேரமா செலவழிச்சு இந்த தகவல் எனக்கு பெற்றுக் கொடுத்திருந்தார். ஊடகங்கள்ல இந்த மாதிரியான ஒரு தகவல் இதுவரைக்கும் வெளிவரலன்னு சொல்லி நான் நம்புறேன். இதுக்கு பிறகு பல விஷயங்கள் சோசியல் மீடியால பேசப்படுது. அதுக்குள்ள நாங்கள் போறதுக்கு முதல்ல பாதிக்கப்பட்ட தரப்பு என்ற அடிப்படையில வந்து ஆசிரியர் சங்கம் நேற்று ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்கிறாங்க. இதுல அந்த சிறுமியினுடைய அம்மாவும் அப்பாவும் கூட்டி வரப்பட்டு ஊடக சந்திப்புல இதுதான் நடந்தது, தங்களுடைய பிள்ளையினுடைய மரணத்துக்கான காரணம் இதுதான் சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னு சொல்லி அடுத்ததா பார்க்கலாம். அம்மா அப்பாவினுடைய கருத்துப்படி ஒரு வருஷத்துக்கு முதல்ல இதே சிறுமி கொழும்புல இருக்கிற இன்னும் ஒரு பிரபல பாடசாலையில படிச்சு கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அந்த பாடசாலையில படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர் பாலியல் தொந்தரவு செய்யறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். இதனால அந்த சிறுமி கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த பாடசாலையில் இதுக்கு பிறகு படிக்க முடியாது என்ற மாதிரியான ஒரு நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டிருக்கு. அந்த பாடசாலையினுடைய அதிபருக்கு பெற்றோர் போய் ஒரு முறைப்பாட்டை செய்கிறாங்க. முறைப்பாடுன்றது இந்த மாதிரி நடந்திருக்கு என்று சொல்லி சொன்னதுக்கு பிறகு ஒரு பேரளவில் ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எடுக்கப்பட்டு போலீசாலையும் கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டு அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு வருஷத்துக்கு முதல்ல விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிறகு பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். எப்படியா இருந்தாலும் தங்களுக்கு உரிய முறையில ஒரு நீதி கிடைக்கல, போராடி எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது என்ற அடிப்படையில என்னுடைய பிள்ளை இந்த பாடசாலையில் இதுக்கு பிறகு வச்சிருக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாதுன்னு சொல்லி அந்த பெற்றோர் அந்த பிள்ளைய அந்த பாடசாலையிலிருந்து வெளியேற்றி கொழும்புல இருக்கிற இன்னும் ஒரு பிரபல பாடசாலையில சேர்த்து விட்டுருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த சம்பவத்தால கடுமையான மன உளைச்சலுக்கு அந்த சிறுமி உள்ளாகி இருக்கிறார். அந்த சிறுமி அம்மா கதைக்கிற நேரம் சொல்றாங்க, எதுவுமே செய்யாத நான் வந்து அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியேறி இருக்கிறேன். முதலாம் வகுப்புல இருந்து வெளியேறும் வரைக்கும் விலகும் வரைக்கும் அதே ஸ்கூல்ல தான் அந்த சிறுமி வந்து படிச்சிருக்கிறார். எதுவுமே செய்யாத, எந்த பாவமும் எந்த குற்றமும் செய்யாத நான் இந்த பாடசாலையிலிருந்து விலக வேண்டிய நிலைமை உருவாகி இருக்கு. ஆனால் இதோட சம்பந்தப்பட்ட நபர் வந்து அந்த ஆசிரியர் இன்னும் அதே இடத்துல தான் இருந்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி அந்த சிறுமி அம்மாட்ட அடிக்கடி சொல்லி அழுவாங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி டிப்ரெஷன்ல மன அழுத்தத்துல இருந்த சந்தர்ப்பத்துல வேறொரு ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க. தனியார் வகுப்புலையும் சேர்த்து விட்டதுக்கு பிறகு தனியார் வகுப்பினுடைய ஆசிரியர் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான மாணவர்கள் இருக்கிற ஒரு இடத்துல, இதெல்லாமே நான் சொல்லிக் கொண்டு போறது எல்லாமே பாதிக்கப்பட்ட தரப்பு அந்த அம்மாவும் அப்பாவும் ஊடக சந்திப்புல சொல்லியிருக்கிற சில விஷயங்கள். இதுல நிறைய கேள்விகள் இருக்கு, அதையும் நாங்க பார்க்கலாம். 100க்கும் அதிகமான மாணவர்கள் இருக்கிற இடத்துல தனியார் வகுப்பினுடைய ஆசிரியர் அந்த மாணவி எழுப்பி இந்த மாதிரி போலீஸ் கேஸ் இருக்கிற ஒரு ஆள் இனி இந்த வகுப்புக்கு வராத என்ற மாதிரி எல்லா மாணவர்களுக்கு முன்னாலேயும் காய்ச்சிருக்கிறார். ஏற்கனவே மன உளைச்சல்ல இருந்து அம்மா சொல்ற மாதிரி டிப்ரெஷன்ல இருந்து கவுன்சிலிங்க்கும் அந்த பிள்ளையை வந்து கூட்டி போயிருக்கிறாங்க. ஓரளவுக்கு மீண்டு வந்து கொண்டிருந்த என்னுடைய பிள்ளை திரும்ப இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளானா. தெரியாத மாணவர்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த வயசுல எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றதும் நமக்கு தெரியும். இதை பற்றி கதைக்க ஆரம்பிச்சதும் யாருமே சேர்ந்து பழகாம தனிமைப்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வீட்டில் வந்தாலும் யாரோடையும் பெருசாக கதைக்கிறது கிடையாது. நான் எந்த நேரமுமே இருந்து கொண்டிருப்பேன். பிள்ளைய ஒரு 5 நிமிஷம் விட்டு போனதுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கு, என்னுடைய பிள்ளையை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கு. இதே மாதிரியான ஒரு கொடூரம் வேற யாருக்கும் நடக்கக்கூடாது, என்னுடைய பிள்ளைக்கு நீதி வேணும்னு சொல்லி அந்த அம்மா ஊடக சந்திப்பில் வந்து சொல்றாங்க. இது முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள். போலீஸ் விசாரணைகள் அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கு. பாடசாலை சமூகம் சார்பாவோ இல்லாட்டி அந்த ஆசிரியர் தரப்புல இருந்தோ பொதுவாகவே விளக்கங்கள் கொடுக்கப்படாது. இந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த மாதிரியான ஒரு விளக்கம் கொடுக்கப்படலை. தனிப்பட்ட ரீதியில வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அந்த ஆசிரியரை தொடர்பு கொள்றதுக்கு நான் முயற்சி எடுத்திருந்தேன். ஆனால் அவர் எந்த ஒரு ரிப்ளையும் சொல்ற மாதிரி இல்லைன்னு சொன்ன நாங்கள் கதைக்கிற நேரத்தில் பொதுவாக யூடியூப்ஸை பொறுத்த வரைக்கும் மீடியாவில் வெளிவர தகவல்களை வச்சுக்கொண்டு மீடியா அந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணியிருக்கு, என்னுடைய ஒப்பீனியன் இதுன்னு சொல்லி அதை பற்றி நாங்கள் கதைப்போம். யூடியூபர்ஸ் வழக்கமாக காணொலிகள் பதிவேற்றது அந்த மாதிரி தான். ஆனால் ஒரு நபர்கிட்ட வந்து கேட்காம ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் கதைக்கவும் முடியாதுன்றதுக்காக சரி கேட்போம்னு சொல்லி அவர் தொடர்பு கொண்டாலும் அவர் எந்த விதமான ஒரு பதிலும் சொல்ற மாதிரி இல்லை. இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இதுல நடத்தப்படுற விசாரணைகள் என்றது உரிய முறையில நடத்தப்படுதான்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. இதுல நாங்க யாருடைய பக்கம் நிக்கணும்னு கேட்டா எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பாதிக்கப்பட்ட தரப்பினுடைய பக்கம் நிற்க வேண்டியது கட்டாயமானது. பாதிக்கப்பட்ட தரப்புன்றது தன்னுடைய பிள்ளையை இழந்து இன்றைக்கு தவிச்சு கொண்டு ஊடகங்களுக்கு முன்னால வந்து கதறி கொண்டிருக்கிற அந்த அம்மாவும் அப்பாவும் அதே மாதிரியான ஒரு சம்பவம் இனி யாருடைய பிள்ளைக்கும் நடக்கக்கூடாதுன்றது அவங்களுடைய ஒரு வேண்டுகோள். இதுக்காகத்தான் நாங்கள் வெளியில வந்திருக்கிறோம். இதுக்கு பிறகும் இதை பற்றி கதைக்கிறதுல பிரயோசனம் கிடையாது. எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமான்றதே தெரியாது. ஆனால் இதே மாதிரியான ஒரு சம்பவம் வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வெளியில வந்திருக்கிறோம்னு சொல்லி அந்த அம்மா வந்து அழுகுரலோட ஊடகங்களுக்கு தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறாங்க. இதில் நடத்தப்படுற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி போலீஸுக்கு ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு அந்த முறைப்பாடு உரிய முறையில் விசாரிக்கப்படலன்றது இங்கே இருக்கிற பிரதானமான ஒரு விஷயம். ஒரு ஆசிரியர் சம்பந்தமாக குற்றம் சாட்டப்படுது. 1.5 வருஷங்களுக்கு முதல் அவர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொன்னாலும் எந்த சிறுமியினுடைய மரணத்துக்கு பிறகு தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டதுக்கு பிறகு அந்த சிறுமியால் ஒரு கடிதம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆசிரியர் சங்கத்தால் அந்த கடிதம் ஒரு ஊடகத்துக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் என்ன நடந்தது என்ற முழு தகவல்களையும் அந்த சிறுமி அந்த கடிதத்தில் எழுதி வச்சிருக்கிறார் என்றது ஆசிரியர் சங்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த கடிதத்தில் என்ன இருக்கு என்றது ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படவும் இல்லை. போலீஸுக்கு அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டிருக்கா என்றதும் மிக பிரதானமான ஒரு கேள்வி. என்னன்னு சொன்னா, நான் தேடி பார்த்த அளவில் வந்து அந்த கடிதம் போலீஸுக்கு ஒப்படைக்கப்பட்ட மாதிரி இல்லை. அப்ப அதோட சம்பந்தப்பட்டவர்கள் ஆசிரியர் சங்கம் இந்த கடிதத்தை வச்சிருக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இதுல நடந்த சம்பவத்தை அந்த சிறுமி விவரிச்சிருப்பாவா இருந்தா இந்த விசாரணைகளை முன்னெடுக்கிறது பெரிய ஒரு சிக்கலான விஷயமா இருக்க போறது கிடையாது. இந்த கடிதத்தில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கும். இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் அந்த சிறுமியோட படித்தவர்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இப்படித்தான் நடந்ததுன்றதை அவங்க வந்து வாக்கு மூலமா சொல்ல போறாங்க. ஏன்னு சொன்னா அந்த ஆசிரியர் சிறுமியை துஷ்பிரயோகம் செய்யறதுக்கு முயற்சியை எடுக்கிறதுக்காக இன்னும் ஒரு பாடசாலை மாணவி மூலமா தகவல் அனுப்பி தான் கூப்பிட்டதா சொல்லப்படுது. அந்த மற்ற மாணவியை இல்லாட்டி சக மாணவிகளை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இதுல என்ன நடந்தது என்றதை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம், அடுத்ததா குற்றம் சாட்டப்படுற தனியார் வகுப்பினுடைய ஆசிரியர். 100க்கும் அதிகமான மாணவர்கள் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு சிறுமியை ஏற்கனவே பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்த சிறுமியை வந்து கூப்பிட்டு உனக்கு இந்த மாதிரி போலீஸ் விசாரணை இருக்கு, எழும்பி நீ வராத என்று சொல்லி சொல்ற அளவுக்கு ஒரு சமூகத்துல ஆசிரியர்கள் இருக்கிறாங்கன்றது உண்மையிலேயே இது உண்மையா இருக்குமா இருந்தா வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம். அந்த ஆசிரியர் சம்பந்தமாகவும் உரிய முறையில் இதுவரைக்கும் விசாரணைகள் நடத்தப்படலை. அந்த 100க்கும் அதிகமானவர்கள் மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்படுற வகுப்புல வந்து கலந்து கொண்டவர்களை கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததா சொல்லி விசாரிக்கும் போது அந்த சிறுமியினுடைய மரணத்துல அந்த ஆசிரியருக்கும் மிக பிரதானமான பங்கு இருக்கு. அதையும் உறுதி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த விசாரணையும் உரிய முறையில நடத்தப்படலை. எனக்கு தனிப்பட்ட ரீதியில போலீஸ் சொல்ற தகவல்களின் அடிப்படையில பார்க்கிற நேரத்துல இந்த சம்பவம், இந்த மரணத்தை பற்றின விசாரணைகள்ல போலீஸுக்கு பெரிய அளவுல அக்கறை கிடையாது. இதை பற்றி ஆரம்பத்துல போலீஸை தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்தில் அது ஏதோ பழைய விஷயம், அதே இப்ப கேட்குறீங்கன்ற மாதிரி அந்த குறிப்பிட்ட ஊடகவியலாளருக்கு போலீசால சொல்லப்பட்டிருக்கு. திரும்ப போலீஸ் ஊடக பிரிவுல தொடர்பு கொண்டு கேட்டதுக்கு பிறகு 6-7 தடவை தொடர்பு கொண்டதுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது தற்கொலை, அதுக்கு பிறகு விசாரிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி அதுல அந்த அக்கறை காட்டாத மாதிரியான ஒரு போக்கை இதுல பார்க்க முடியுது. இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அந்த நபர்கிட்ட கடுமையான கடுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. ஆசிரியர் இருக்க முடியும், யாரா வேணும்னாலும் இருக்க முடியும். பாடசாலை சமூகத்துக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருந்தது. அந்த சிறுமி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிற பாடசாலையிலிருந்து வெளியேற நிலைமை வந்திருந்தும் கூட பாடசாலை சமூகம் அந்த சிறுமிக்காக நிக்கல என்றதும் இதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. இதை பற்றின விசாரணைகள் கட்டாயம் நடத்தப்படணும். அந்த ஆசிரியர்கிட்ட மிக கடுமையான விசாரணை நடத்தப்படணும். ரெண்டாவது ஆசிரியர், தனியார் வகுப்பினுடைய ஆசிரியருக்கும் அந்த மற்ற ஆசிரியருக்கும் இடையில தொடர்பு இருக்கிறதாவும் ஒரு நண்பர் மூலமா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இதுவும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல். அந்த ரெண்டாவது ஆசிரியர்கிட்டையும் 100க்கும் அதிகமான மாணவர்கள் முன்னிலையில எப்படி நீங்க எப்படி நடந்து கொள்ளலாம், நீங்களும் இந்த தற்கொலைக்கு தூண்டின ஒரு காரணகர்த்தான்ற அடிப்படையிலையும் அவர்கிட்ட விசாரணை நடத்தப்பட வேண்டியதும் கட்டாயமானது. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் இதை பற்றின விஷயங்கள் பொது வழியில பேசுபொருளா இருக்க வேண்டியது மிக முக்கியமானது. இன்னும் ஒரு அவள் ஜஸ்டிஸ் ஃபோர் இன்னார் என்ற ஹேஷ்டேக் இன்னும் ஒரு தடவை நடக்காத மாதிரி, இன்னும் ஒரு தடவை இதை பற்றின விஷயங்கள் இந்த மாதிரியான கருத்துக்கள் ஏற்படாத விதத்துல நாங்க இந்த விசாரணைகள் நடத்தி முடிக்கப்படும், அந்த சிறுமிக்கு நீதி கிடைக்கும் சொல்லி நம்புவோம், எதிர்பார்ப்போம். கடைசி வரைக்கும் குரல் கொடுத்து கடுமையான ஒரு அழுத்தத்தை எல்லாருமே பிரயோகிப்போம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.